அடுத்து கவிக்குமார் அவர்கள் நம்மிடத்தில் உரையாற்ற வருகிறார்கள். முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தினுடைய அவருடைய பார்த்த உடனே எழுச்சி கழகம்னு சொல்ல வேணாம், அவரே எழுச்சி நாயகன் தான்.
எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க போல. அடா, எல்லாரும் ரொம்ப நேரம் பேசுகிறாங்க, ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சோ? இல்லை இல்லை, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் அந்த விஷயம். அதாவது இங்கே இருக்கிற இங்கே பேசி அமர்ந்த எனக்கு முன்னாடி பேசி அமர்ந்த சகோதரி ஆகட்டும் சகோதரர்களாகட்டும், இனி பேச போகிற எல்லா தலைவர்களாகட்டும், குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையத்துக்கு வந்திருக்கோம் மரியாதைக்குரிய மதுரை ஆதீனம். மதுரை ஆதீனத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். காலங்காலமாக மதுரை கை மதுரையை காப்பாற்றி கொண்டிருக்கும் ஒரு சைவ சமயம் சார்ந்த ஒரு தலைவர், நம் குழுக்களுக்கெல்லாம் தலைவர். அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகம் நீங்கள் சொல்லாமல் அனைத்து சமூகத்துக்கான ஒரு தலைவர் அவர். ஏன்னா நம்ம அவரை பின்பற்றணும். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாருன்றது நமக்கு ஒரு பெரிய பெருமை தான். இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற மரியாதைக்குரிய மூத்தோர்கள் எல்லா பேரும் நான் சொல்ல சொல்லலாம், அது தேவையில்லாமல் காலதாமதத்தை கொண்டு போவோம். எல்லாமே சொல்லியாச்சு, யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். வந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். மரியாதைக்குரிய கண்ணன் அவர்கள், ஃபஸ்ட்டு கண்ணன் நம்ம பற்றி ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடணும். முதல்ல வந்து கண்ணனோட அந்த இந்த எண்ணத்துக்கு என்ன காரணம், எதனால வந்து இதை செய்கிறாரு, அதை தான் நம்ம கொஞ்சம் உற்று பார்க்கணும். நானும் கமுதி தான். எங்கள் ஊர்லேருந்து அவர் ஊருக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் நினைக்கிறேன் அவர் ஊர் போகிறதுக்கு. ஒரு நாளைக்கே பஸ் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு தடவை தான் பஸ்ஸே போகும் அவங்க ஊருக்கு. அந்த வழியாக போயிட்டு போயிட்டு வரும். அந்த ஊர்லேருந்து வந்து மதுரையில் ஒரு சராசரி குடும்பம் லோடு மேன் வேலை பார்த்து தன் பிள்ளைகளை படிக்க வைத்து, என்ன படிச்சிருக்காருன்னு தெரில எனக்கு, அதிகபட்சம் நாலாவது அஞ்சாவது படிச்சிருப்பார். எங்கள் ஊர் கமுதியிலேருந்து வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க, அந்த பகுதியிலேருந்து வந்து மதுரையில் வந்து வாழ்கிறதே பெரிய விஷயம். அதாவது இந்த எங்கள் பகுதியில் வந்து விவசாயம் எல்லாமே நல்லா செல்வ செழிப்பாக இருந்துச்சு. தொண்ணூற்றி நாலு வரைக்கும் எங்கள் இடமே பதினாலு ஏக்கர் குண்டாரை ஒட்டி ஒட்டி தான் எங்கள் இடம். அதாவது நீங்கள் கமுதிக்குழு உள்ளே என்ட்ராகும் போது ஆதிபராசக்தி நகரம்னு இருக்கும், அது வந்து எங்கள் இடம் தான், பதினாலு ஏக்கர். அப்படியே எங்கள் இடத்துக்கு ரோட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம், இந்த விஜயா பஸ்ஸு, இப்போது விகேஜின் பஸ் போகும் அவங்க இடம். அப்படியே அந்த பக்கம் அவங்க ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் முப்பது ஏக்கர். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் நல்ல விவசாயம் தான். நெல் போட்டிருக்கோம், கரும்பு, பருத்தி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய் எல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஆரோக்கியமாக இருந்துச்சு. சீமைக்கருமை ஐயா நவமணியா சொன்ன மாதிரி தான் சீமை கருவேலை மரம் வந்து விதைக்கப்பட்ட காலகட்டம் ஒரு அறுபத்தி ஏழு அறுபது அறுபத்தி ஏழு காலகட்டம் காமராஜர் ஆட்சியில், காங்கிரஸ் ஆட்சியில். அதோட வீரியம் வந்து எண்பதுக்கு அப்புறம் தான் வீரியம் ஆகுது. தொண்ணூறுகளில் அது பெருங்கொண்ட வீரியம் ஆகுது. அந்த கருவேல மரத்தை முடக்கிறதுக்காக பல்வேறு போராட்டங்கள் சட்ட ரீதியாக பார்த்தா மதிமுகவோட பூச்ச வைகோவோட நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கருவேல மரத்தையும் வந்து எடுக்க சொன்னாங்க, சீமை கருவேல மரத்தை. அது ஒரு அது ஒரு பெரிய பணியாக போயிட்டு இருக்கும்போது திரும்ப ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கி கருவேல மரம் எடுக்கிறத வந்து நிப்பாட்டாங்க. அதனால தான் மழை, நல்ல மழை, தண்ணீரை பற்றி ராமநாதபுரம் மக்களுக்கு ரொம்ப தெரியும். யாரும் வந்து அதை பற்றி தெரியாமலாம் இருக்கிறது இல்லை. ஏன்னா ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவர்கள் காலகட்டத்திலேயே வாய்க்கால்கள் வெட்டப்பட்டு தண்ணீர் வரப்பட்டு கடைசியாக வந்து நீங்கள் பெரிய கம்மான்னு சொல்லுவாங்க, அரசு மகன் தாண்டி பெரிய கம்மாவில் சேர்ந்து அதுக்கப்புறம் கடல் போகும். நீரை மிகவும் நுட்பமாக பக்குவமாக இந்த தமிழர்கள் வந்து அதை எப்படி பாதுகாக்க தமிழருக்கு நல்லா தெரியும். அதுலேயும் நம் மக்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். அன்னைக்கு கூட சொன்னார், நம்ம ராமநாதபுரத்தில் வந்து எல்லாமே நூற்றம்பது நேரம். ஆமாம், எல்லாமே செல்வ சொல்லி போடுவதாக இருக்கும். ஏனென்றால் உழைப்போம், கடுமையாக உழைப்போம், தவறான பாதையில் போக மாட்டோம், தப்பான செயல் செய்ய மாட்டோம். அதான் நம்ம கண்ணன் சொல்ல வரோம். அந்த பகுதியில் இருந்த கண்ணன் இன்னைக்கு ஒரு தேவரவர்கள் பெயர்களையே ஒரு இரத்த தான சேவை மையம் வைத்து ஒன்பதாயிரம் பேருக்கு ஒன்பதாயிரம் பேருக்கு அதிகமான ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான பேருக்கு இரத்த குடை கொடுத்துருக்கார். அப்போனா ஒன்பதாயிரம் உயிரை வந்து காப்பாற்றிருக்காரு. இந்த ஒன்பதாயிரம் உயிரை காப்பாற்றின கண்ணனும் ஒரு தேவர் தான், அவரும் தேவர் தான். இந்த சமூகத்துக்காக நீ போய் யாருக்காக எந்த சமூகம் பாதிக்கப்பட்டாலும் அங்கு போய் நிற்கிறீங்களே, நீங்க அனைவருமே தேவர் தான், நீங்க அனைவருமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அதுதான் அவர் விதைத்து விதைத்து விட்டு போன இந்த விதை. நீங்கள் அனைவரும் தேவராகவே வாழ்ந்து பாருங்கள். நீங்க வந்து அவர் ஐயா நவமணியா சொல்லுவார் அடிக்கடி, தேவரை படியுங்கள், தேவரை படியுங்கள். தேவரை படிக்கிறது தேவரை உள்வாங்கிறது. தேவர் செய்த செயலை குறைந்தபட்சம் நீ செய்தாலே போகும். மாற்று சமூகமுக்கும் எல்லா சமூகத்துக்கும் நம் பொதுவானவர்கள். நீங்கள் என்கிட்ட கூட சில பேர் கேட்பாங்க, என்ன ஆதீனம் ஆனா ஊனா தேவரை பற்றி பேசுகிறாரு, மருதுபாண்டியை பற்றி பேசுகிறாரு, வெள்ளாச்சியை பற்றி பேசுகிறாரு, என்ன ஆதீனம் உங்காளுகளா அப்படின்னு கேட்பாங்க. நான் கூட சிரிச்சு சொல்லுவேன், ஆமாப்பா அவரும் தேவர் தான். ஏன்னா இங்கு இந்த இந்த சமூக மக்களுக்கு, தமிழ் சமூக மக்களுக்கு, அனைத்து சமூக மக்களுக்கும் யார் ஒருவர் பாதுகாப்பாக நிற்கிறாரோ அவர் தேவர் தான், அவர் தேவமார் தான். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் மாறுதட்டி சொல்லுவேன். இன்னைக்கு வந்துட்டு போனாப்புல தம்பி நிமல் ராகவன் நூற்றி எண்பத்தி ரெண்டு ஏரியை தூர்வாரி இருக்காரு, அவரும் தேவமார் தான். அவர் கூட வந்த மனோஜ் அவரும் தேவமார் தான். இங்க இருக்கிற அனைவரும் தேவமார் தான். இவர்கள் அனைவரும் தன் சம் தன் சமூகம் மட்டும் நல்லா இருக்கணும், மற்ற சமூகம் நாசமாக போகணும்னு ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். அனைத்து சமூக மக்களும் நல்லா இருக்கணும், இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கணும், இந்த இந்தியா நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனாலதான் தேவரை பாடுறோம், தேவரை பேசுறோம். மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியோட கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. நான் மதுரை சென்றிருந்தேன், அங்கே ஒரு நிகழ்வை பார்த்தேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழா. அங்கே ஆணும் பெண்ணும் கூட்டமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வராங்க. அந்த மக்கள் வந்து தன்னோட பனியனில் வந்து தேவரையும் நேதாஜி வச்சிருக்காங்க. ஆனால் கேட்டால் தேவரையும் நேதாஜியும் தெரியாது. ஆனால் இதே நம் சமூக மக்கள் அம்பேத்கரையோ சம்படி ஹெல்ஸ் அவங்கள வச்சிருந்தாலோ அவங்க வந்து விளக்கம் சொல்லுவாங்கன்னு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இறந்துட்டாரு. அவர் ஆன்மா சாந்தியடைய இந்த இடத்துல நான் நானும் வேண்டிக்கிறேன், உங்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும். உங்களுக்கு இங்கே ஒரு பதில் சொல்லி ஆகணும். அது இந்த உங்கள் சமூக மக்களுக்கான ஒரு பதிலாகவே பேசியாகட்டும். எங்கள் சமூக மக்கள் தேவரை தெய்வமாக பார்ப்பான், தந்தையாக பார்ப்பான், தாயாக பார்ப்பான். நீங்கள் சொல்லும் தேசிய தலைவர் தேவரை அரசியல் தலைவராகவும் பார்ப்பான். அதுதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். எதற்காக இங்கே இருந்து மதுரையே ஒரு சிட்டி, ஒரு கிராமம் சார்ந்த சிட்டி, இங்கிருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் பசும்பொன் ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்த, அங்கு பிறந்து வளர்ந்து இந்த சமூகத்துக்காக இந்த நாட்டிற்காக கடுமையாக பாடுபட்டிய ஒரு சுதந்திர போராட்ட வீரருக்கு எதுக்கு இவ்வளவு மக்கள் கூடுறான்? ஏன் பசும்பொன்னில் போய் குமிகிறான்? நாங்கள் மட்டுமா போவோம், தேவமரம் மட்டுமா போகிறோம்? கிடையவே கிடையாது. அனைத்து சமூக மக்களும் போகிறான், அனைத்து அரசியல்வாதியும் போகிறான், எல்லாரும் வரான். ஏன் வரான், எதுக்கு வரான்? கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள். ஒரு குக்கிராமத்திலிருந்து தன்னை இங்கே வந்து இந்த அனைத்து சமூக மக்களுக்காக போராடி நேதாஜிக்காக ஒரு ஒரு லட்சம் தொண்டர்களுக்கு அதிகமான ஒரு லட்சம் படை வீரர்களை கொண்டு போய் ஐயனில் சேர்த்து நாட்டின் சுதந்திரத்திற்காக ரத்தத்தை கொடுத்ததும் அல்லாமல், உயிரை கொடுத்த மட்டும் அல்லாமல், தனது சொத்துக்களை கொடுத்த மட்டுமல்லாமல் தனது குடும்பத்தையும் தியாகம் பண்ணிய இந்த தேவமாரை பற்றி நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். அதில் அனைத்து சமூக மக்களும் இருக்கான். இந்த சுதந்திரத்தில் பாடுபட்ட அனை அந்த அனைத்து மக்களும் ஒன்றிணைக்கணும்ல, அதை ஒன்றிணைக்க ஒரு ஒரு லீடர் வேணும்ல, அதுதான் தேவர். அந்த தேவருக்கு தன் வாழ்நாளில் ஒரு நாள் மரியாதை செலுத்த அனைத்து சமூக மக்களும் வந்து எடுக்கும் விழாதான் அந்த தேவர் ஜெயந்தி. அதை நீங்கள் தவறாக பார்த்தீர்கள் என்றால் அது உங்கள் குற்று தான். நேரம் இல்லை, சின்ன இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சுட்டு போயிடுறேன். ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த சினிமா சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நம்ம மக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம் சமூக மக்களும் வந்து சினிமா மேலே ஒரு அதிக மோகத்தில் இருக்கீங்க. ஏன் வந்து யார் படம் எடுத்தாலும் நம்மளை தவறாக வந்து பிம்பப்படுத்துகிறான், நீ ஆதிக்க சாதி, எங்களை வந்து அடிமையாக வச்சுருந்தீங்க, நாங்கள் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் அடிமையாக இருந்தோம், நூறு ஆண்டுகள் அடிமையாக இருந்தோம். நான் தேவர் மகன் ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்தில் வந்து நான் பாதிப்பு உண்டாயிட்டேன் அப்படின்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து ஒரு பொது மேடையில் ஒரு கருத்து வைக்கிறார். அங்கே கமலஹாசன் இருக்கார். அவனை கமலஹாசன் ஏறி நான் தெரியாமல் வச்சிட்டேன் மன்னிச்சுக்குங்க அப்படின்றாரு. நான் என்ன சொல்கிறேன், கமலஹாசன் தேவமாரா, அந்த படத்தை எடுத்தவன் தேவமாரா? யாருமே தேவமாரா கிடையாது. ஆனால் அந்த படம் எடுக்க என்ன காரணம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் ஒரே ஒரு கருத்து தான். கமலஹாசனை வந்து அவரோட தகப்பனார் வந்து படிக்க வைக்கிறாரு, வெளிநாட்டில் படிக்கிறாரு. படிச்சுட்டு சன்ன தன்னோட சொந்த ஊருக்கு வராரு. வந்துட்டு தன் தந்தைகிட்ட சொல்கிறாரு, அப்பா நான் வந்து நான் படித்து முடிச்சிட்டேன், நான் தொழில் பண்ண போகிறேன். எங்கப்பா? அங்கே சென்னை, ஏதோ ஒரு ஊர் சொல்லுவார், சென்னையோ ஆந்திராவோ சொல்லுவார். ஏன்ப்பா இங்கே வைக்க வேண்டியதானப்பான்னு வார்ப்பா. எப்பா இங்கே ஃபுல்லாக காட்டு முன்னாடியாக இருக்கீங்க, அந்த கூட்டத்தில் இருந்தாப்பா நீனும் போயிருக்க, இந்த மக்களை என்னைக்குப்பா திருத்துறது? அன்னைக்கு வந்து அவன் வேல்கம்பு வெட்டருமான்னு போனான், இன்னைக்கு வந்து இவனை நீ சரிப்படுத்தி இவனை பக்குவப்படுத்தி கொண்டு போப்பா அப்படின்னுவார். அதே மாதிரி தான் கமலஹாசன் சொல்லுவார். அப்போ கமல சிவாஜி இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் கமலஹாசன் சிவாஜியோட பொறுப்பை, அந்த ஊர் தலைவர் பொறுப்பை எடுக்கிற சூழல் வந்துடும். தன்னோட சொந்த சித்தப்பா மயனை வெட்டி கொள்றாரு. எதுக்காண்டி? அந்த இயக்குனர் செல்வா சொல்கிறாரு, ஐயா ஜாதி கண்ணெலாம் கிடையாது, கமலஹாசன் நினைத்திருந்தால் அந்த கதை பிரகாரம் அவர் அங்கே போய் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் செட்டிலாக இருக்கலாம். இங்கே இருக்கிற இந்த மக்களை திருத்தணும், இந்த மக்களை முன்னேற்றணும், இந்த மக்களுக்கு கல்வி சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த அரசியல் சொல்லித்தரணும். அதுதான் அந்த படத்தோட கருவே. கடைசியில் கமலஹாசன் கொலையை பண்ணிட்டு கத்தி எடுத்துகிட்டு போகும்போது நல்லா படிங்க, இனிமேல் எல்லாம் படிக்கணும். அதாவது ஒரு படித்த பத்த பட்டதாரி கொலை பண்ணிட்டு திரும்பவும் சிறைக்கு செல்கிறான். இதுதான் தேவர் மகன். இந்த கருத்தை நீங்கள் இன்றைக்கி இருக்க இளைஞர்களும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் வந்து நம்மளை வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக மற்ற சமூக மக்கள் நம்ம தவறாக பார்க்குறாங்க காரணம்னா நீங்கள் போகிற தவறான பாதைகள் தான். இன்றைக்கி இருக்கிற நான் போன வருஷம் இதே மாதிரி நான் பேசினேன், நம் சமூக மக்கள் தவறான பாதையில் போகிறாங்க, மது போதை, கஞ்சா, கொலை, கூலிப்படை, இந்த மாதிரி தவறான பாதையில் போகிறீங்க, தவறான விஷயம் பண்ணுறீங்கன்னு. இன்னும் இப்பயும் சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுக்கான விஷயமே வேறு. சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்காக பாருங்கள். இந்த டிக்டாக் போடுறது, இன்ஸ்டா போடுறது, இதெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வைங்க. நவமணி ஐயா மாதிரி, ஐயா சுவாமிநாதன் ஐயா மாதிரி, ஐயா ஆதினா மாதிரி, பசீர் ஐயா மாதிரி, சௌத்ரி மாதிரி, முத்து மாதிரி, செந்தில் மாதிரி, இவர்களை உங்களை ரோல் மாடல் எடுத்துக்கங்க. இவர்களை பார்த்து நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குடும்பத்துக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக நல்ல மாணவனாக படித்து ரெண்டு பட்டம் மூணு பட்டம் நல்லா படிங்க. உங்களை படிக்க வைக்க எல்லாமே இருக்கு. உங்களுக்கு குடும்பம் இருக்கு, நாங்கள் இருக்கோம், முக்குலத்தோர் கல்வி மையம் இருக்கு, இலவச கல்வி, இலவச தங்குமிடம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? இந்த சமூகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் என்ன? நீங்க போய் இன்னைக்கு இதே மாரி செல்வராஜ் ரஞ்சித்துக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். என்னம்மா நீங்க பதில் சொல்ல போனோம்? டே, நான் படிச்சிட்டேன், நான் அந்த சமூகத்தில் நிற்கிறேன், நானும் ஒரு நிமல் ராகவன், நானும் ஒரு நேதாஜி, நானும் ஒரு தேவன் சொல்லி ஓங்கி சொல்லணும்னா எப்படி போய் நிற்க முடியும்? கையில் கத்தியோட போய் நிற்பியா? கொலை பண்ணிட்டு நிற்பியா? கொலாரன் எக்ஸாம்பிள் எடுப்பியா? ஏன்னா நீ இப்போ நான் இப்போ ரீசனாக நான் பார்த்தேன், ஒரு ஒரு பாலிமர் செய்தியில் ஒரு செய்தி, ஒரு குரூப்பு, நான் பேச சொல்ல விரும்பலை, அதை சொன்னால் திரும்ப ட்ரெண்ட் ஆகும். அவன் போகிறான், இந்த குரூப்பு இவன் கொலை பண்ணிட்டான்னு, அதில் கமாண்டு ஒரு நானூறு கமாண்டு முந்நூறு கமாண்டு எல்லாம் நம்ம ஆளுங்க தான். தலையெடுத்தால் தலையெடுப்போம், சிதறும், வெட்டுவோம், குத்துவோம், ரத்தம் தெரிக்கும்ன்றான். இதை பார்த்து தானே மாரி செல்வராஜ் உங்களை தவறாக பேசுகிறான், இதை பார்த்து தானே ரஞ்சித் உங்களை கேவலமாக பேசுகிறான். என்ன காரணம்? எதை நோக்கி நீ இந்த சமூகம் போயிட்டு இருக்கு? தேவர் சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. உங்கள்கிட்ட படிக்க சொல்லி பேனா கையில் கொடுத்தா நீ கத்தி எடுத்துட்டு கொலகாரனா மாறிக்கிட்டு இருக்க. யாரை நீ எக்ஸாம்பிள் எடுக்கிற? யாரை நீ முன்னுரிமா பார்க்கிற? உன உனது தந்தை இன்னைக்கு கண்ணன் இருக்காரா? கண்ணனோட தந்தை அவங்க பசங்க வந்து தம் தன்னோட அப்பா லோடு மேனு, தன்னோட அப்பா நல்லா தான் படிச்சிருக்கா, நீ நல்லா படிக்கணும். அந்த ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்காங்க. அமெரிக்கன் காலேஜ் அமெரிக்கன் காலேஜில் போய் அந்த பையனுக்கு சீட்டு வாங்க வந்து அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறோம் எனக்கு தான் தெரியும். அந்த கல்லூரியில் சீட்டு வாங்குறதுக்கு. இன்னைக்கு முதல்ல பெரிய கல்லூரி, இன்னைக்கு அந்த கல்லூரியில் அந்த பையன் படித்து வெளியே வந்துட்டான். இனிமேல் அவன் உழைத்து தன் தகப்பனுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அவன் நாளைக்கு வந்து இன்னார் மயன் கண்ணே மயன் சொல்லி நீ மாற்றிட்டு சொல்லணும். உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ நீ அதை வந்து மாற்றி சொல்ல வைக்கணும். அதுதான் நீ உன் தந்தைக்கு பண்ணுற கடமை, இந்த சமூகத்துக்கு பண்ணுற கடமை. எந்த காரணத்தை கொண்டும் இந்த சமூக மக்களை தவறான பாதைக்கு திசை திருப்பி கொண்டு போயிடுவார்கள். நீங்கள் அனைவரும் சொல்கிறேன், இன்னைக்கு வர இளைஞர்கள் நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தில் பிறந்த பசங்க வந்து சரியாக படிக்க மாட்டான், தப்பான பாதையில் போகிறான், தப்பான விஷயம். ஃபேஸ்புக்கை பார்த்தா பயமாக இருக்குது. கத்தியோட போஸ்ட் கொடுக்குறான், பைக்கில் கத்தி எடுத்து போஸ்ட் கொடுக்குறான், கத்தியை வச்சு கேக் வெட்டுறான். பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. முத்துராமலிங்க தேவர் கையில் கத்தியை கொடுத்தா கத்தி இப்படி தான் வாங்குவார், ஐயாவுக்கு தெரியும். நான் சொல்ல விரும்பல. ஏன் என்ன காரணம்? அன்னைக்கு சண்டை போட்டோம், வீரவேல் வெற்றிவேல் போனோம், ரைட்டு ஓகே. அன்னைக்கு போட சண்டே வேற, ஆங்கிலம் வச்சு சண்டை போட்டோம், வெட்டினோம், குத்துனோம், அது வேற. இன்னைக்கு நீ யார் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? யாரை கொலை பண்ற? எந்த மக்களை கொலை பண்ற? எவனை பார்த்து நீ இந்த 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 பாதை தப்பா தேர்ந்தெடுக்கிற? உன் மற்ற சமூகம் வந்து உன் எதிரியா பார்த்தா எதிரியா தான் பார்ப்பான், நீ கண்டுக்காத, நீ அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிரு. நீ உன் சமூகத்துக்கு சரியாரு, இந்த சமூகத்துக்கும் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் நீ சரியா இருக்கணும். இந்த தேவ சமூகத்தை பத்தி யாரும் தவறா பேசக்கூடாது. அண்ணன் முத்து சொன்னார் பார்த்தீங்களா, வக்கீல் எவ்வளவு தெளிவா சொன்னார் உங்களுக்கு. ஐயா சொன்னாரு, நம்ம ஐயா கூட சொன்னாரு, சத்தியமூர்த்தி ஐயா. இதுக்கு மேல உங்களுக்கு யார் அறிவு சொல்லுவா? தயவு செய்து சரியான கருத்துக்களை எடுத்து சரியான முன்னுதாரணமாக இருந்து தேவரை பேரை சொல்லணும்னா கொலகாரனா இருக்கக்கூடாது தம்பி.
நீ படிச்சு நல்ல தொழிலதிபராகி இந்த சமூகத்தை முன்னேற்றி கொண்டு போகணும். அவன்தான் தேவர் பேரை உச்சரிக்க வேண்டும். இல்லை என்றால் நீ அவர் பேரை உச்சரிக்கிறதுக்கே தகுதியற்றவன், லாயக்கற்றவன். இந்த மாதிரி சொல்றேன், தேவர் பேரை சொல்றதுக்கே நீ லாயக்கற்றவன். ஒரு கூலிப்படை கொலைகாரனுக்கு வந்து நீ சுவட்டி வச்சு அவனை வந்து நீ ரோல் மாடலா பார்த்தா நீ இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் நீ எதிரி. எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நீ எதிரி தான். நானும் முதலாக வந்து நிற்பேன், உனக்கு எதிராக வந்து நிற்பேன். இந்த மேலே சொல்லிக்கிறோம். இங்கே வந்து அனைத்து சமூக மக்களுக்கும் இங்கே இருக்கிற அனைவருக்கும் கடைசியாக இந்த நம்ம கண்ணன் அவர்களுக்கு வந்து நம்ம இந்த சேவை தொடர வேண்டும். நீங்கள் அனைவரும் கண்ணனுக்கு வந்து சப்போர்ட்டாக இருங்க. பொருளாதார சப்போர்ட் பண்ணணும், அவருக்கு உறுதுணையாக இருந்தாவே நீங்கள் போதும். கண்ணன் போல இன்னும் ஆயிரம் கண்ணன்கள் இந்த சமூகம் உருவாக்கும், உருவாக்கி கொண்டே இருக்கும். அதான் thevarinam, அதான் தேவருமார், அதான் ஜீன், அதான் டிஎன்ஏ, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாமே அவ்வளோதான். தமிழ் போர்க்குடியும் நம்ம தான், மூத்தூரியும் நம்ம தான். தைரியமாக சொல்லு, நான் தேவமாறு எல்லாத்தையும் காக்க பிறந்தவன், காப்பாற்ற பிறந்தவன் சொல்லிட்டு என்னோட இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி, வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி நன்றி என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இதை சொல்லிக் கொள்கிறேன். மிக மிக்க நன்றி. ஜெய் ஹிந்த்.
அருமை சகோதரர் கவிக்குமார் அவர்கள் ரஜினீஷ் ஓஷோ அவர்கள் சொல்லுகிற போது, உலகத்தில் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மனிதாபிமானம் என்பது இருந்தால் அவர் இந்தியர் என்று சொல்லுவேன் என்று ரஜினீஷ் ஓஷோ அவர்கள் சொன்னார்கள். அதே போல நீ எந்த சமூகத்தில் பிறந்தவராக வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள், நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் அவர்தான் தேவர் என்று இந்த அரங்கத்தில் பதிவு செய்ததை பஷீருக்கும் அதுதான், ஆதீனத்துக்கும் அதுதான், எல்லாருக்கும் அதுதான். அதாவது நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் நீ தேவர் என்று சொல்லி இருக்கிறார். தேவன் இருக்கிறார் என்று ஆலயங்களில் எழுதி போடுகிறார்கள், தேவாலயங்களில் எழுதி போடுகிறார்கள். அவர்கள் வணங்குகிற தேவர். எனவே நல்லதை செய்கிற யாரோ அவர் தேவர் என்று சொல்லி இருக்கிறார். இது ஒரு உத்தாய்ப்பான சொல்லாக இருக்கிறது என்று சொல்லி அருமை அருமை நல்லா கைதட்டுறார் பாருங்க. அடுத்த.